முயற்சி எடுக்கலாம்னு நினைச்சா கூட உன்னுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, பிள்ளை சூழ்நிலை, புருஷன் சூழ்நிலை அதை உன்னை தள்ளி விட்டுரும். புரிஞ்சுதா? அதுக்கெல்லாம் ரொம்ப வைராக்கியம் வேணும். அதுதான் சொல்கிறோம். அப்போ அதுக்கு உண்டான அந்த அளவுக்கு நீ முறியடிச்சு வர முடியாது. அதுக்கெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு உண்டான பாக்கியமும் நமக்கு இருந்தால் தான் வர முடியும். அந்த அளவுக்கு முறியடிச்சு வரணும்னா அதுக்கு உண்டான இது நமக்கு அந்த பிரார்த்தனைன்னு ஒன்று நமக்கு இருந்தால் தான் வர முடியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு எப்படி போகணும்? குடும்ப சூழ்நிலையில் வந்து எந்த ஒரு கஷ்டம் வராமல், நஷ்டம் இல்லாமல் ஒரு குடும்ப வாழ்க்கையே சுகமாக கொண்டுட்டு போகக்கூடிய இது என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் பயணம் பண்ணிக்கிட்டு போங்கன்னு தான் நான் இந்த பரதேசியை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் கொடுப்பேனே தவிர, நீ விட்டுட்டு ஒடியாந்துரு, தூக்கி போட்டு வந்துரு சொல்லவே மாட்டேன். ஏன்னா தூக்கி போட்டு வந்தால் அவன் இருக்க மாட்டான், பைத்தியம் முடிச்சு ரோடு ரோடாக அலைவான், இல்லைன்னா செத்து போயிடுவான், காணாமல் போயிடுவான். புரிஞ்சதை நான் சொல்கிறது? அதனால அந்த நமக்கு அதெல்லாம் அந்த விஷயமெல்லாம் முழுசாக என்னுடைய குருநாதர் நம்மளை உணர வச்சதுனால இந்த பயணத்தில் எப்படி பயணம் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து நல்லா விரிவாக்கம் கொடுத்து அந்த கற்பிதல் இருக்கு இல்லையா, அதை முழுசாக நமக்கு கற்றுக் கொடுத்து அதை வந்து இன்றைக்கி நம்ம நிறைவு பண்ணதுனால அந்த சிரமத்துக்குள்ளுக்குள்ளே யாருமே நான் தள்ளி விட மாட்டேன். ஆர்வத்தில் வராங்கிறதுக்காக பிடிச்சி நமக்கு ஆள் வேணும்னு பிடிச்சி தள்ளியும் விட மாட்டேன், இழுத்து உட்கார வைக்கவும் மாட்டேன். புரிஞ்சதுங்களா? உனக்குன்னு அதில் பிரார்த்தனை இருந்தால் அது வருண்டா போ, இப்போதைக்கு என்ன செய்ய போகிற, இதை செஞ்சுக்கிட்டு போ. அதுலேயும் வந்து நான் என்னென்னா, இந்த கடன், பொதுவாக கடன் இல்லைனாலே நீ தான் பணக்காரன். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம் நிறைய குமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. 10 காசு கூட கடன் இல்லாமல் எவன் கையிலையும் கை கட்டி நிற்காம நோயே இல்லாமல் வாழ்கிறவர் அவன்தான் கோடீஸ்வரன். புரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கோங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். இதை மாத்திரம் தெரிஞ்சுக்கோ. அதுக்கு தான் பெரியவங்க பழமொழி சொல்லியிருக்காங்களா, நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம்.
குறைவற்ற சொல்.
இதுக்கு என்ன வழிமுறை அதை மாத்திரம் கற்றுக்கப்பா. இதைத்தான் நான் வந்து எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். அதை நீங்கள் கற்றுக்கங்கன்னு சொல்லி நானும் பாட்டாக பாடுறேன். எங்கே பிடிக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?